இந்த மீனராசிக்காரர்கள் இப்படி இருந்தாலும் இவர்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய நபர்கள் ஒருத்தர் ரெண்டு பேர் தாங்க இவங்களுடைய மேல அன்பையும் பாசத்தையும் உண்மையான நான் சொல்றேன் புரியுதுங்களா உண்மையான அன்பையும் பாசத்தையும் பார்ப்பாங்க மற்றபடி இவர்களுடைய பயன்பாட்டுக்காக அதாவது இவருடைய தேவைகளை நமக்கு எப்படிலாம் நமக்கு சாதகமாக்கி கொள்ளலாம் இவர்களை நம்ம எந்த விதங்களில பயன்படுத்திக் கொள்ளலாம்ன்றதுக்காகவே நிறைய நபர்கள் இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில சுத்தி கழுகு போல பறந்துகிட்டு இருக்காங்க இவர்கள் மத்தவங்க கிட்ட இருந்து விலகி வரணும் மத்தவங்ககிட்ட தேவையில்லாத விஷயங்களை வச்சுக்கூடாது அப்படின்னு நினைச்சாலும் முடியாது உதவின்னு ஒருத்தங்க கேட்கும் போது முடியாதுன்னு என்னால் வார்த்தைகளால சொல்ல முடியலையே சாமி அவங்க கேட்கும் போது என் மனசே நொடுங்கி போகுது என்கிட்ட ஒருத்தங்க கேட்குறாங்க அவங்களுக்கு நான் இதை கூட செய்ய முடியாம போயிடுச்சேன்னு தினம் தினம் அதை யோசிச்சு யோசிச்சு நான் ரொம்ப வருத்தப்பட வேண்டிய நிலைமை ஏற்படுது இதனாலேயே நான் யாராச்சும் உதவி கேட்டால் உடனே செஞ்சிடுறேன் சாமின்னு சொல்றீங்க இந்த மீனராசிக்காரர்கள் முக்கியமா என்னால நிதானமாவே இருக்க முடியல சாமி நிறைய நேரங்களில் என்னுடைய மனசு படபடக்க ஆரம்பிக்குது எதையோ யோசிக்கிறேன் என்னோட புடிச்சவங்க என்னை இழந்துட்டாங்கன்ற நான் விட்டுட்டு போயிடுவாங்கன்ற பயம் இருக்கு என்ன விட்டுச்சவங்க விட்டுட்டு போயிட்டாங்களேன்ற ஒரு வருத்தத்தினாலே நான் மறுபடியும் மறுபடியும் அந்த துன்பத்துக்குள்ளே போற ஒரே மனசு வேதனையா இருக்கு சாமின்னு ஒவ்வொரு நாளும் அந்த கடவுளை நினைச்சு வேண்டாத நாட்கள் கிடையாது இந்த மீனராசிக்காரர்கள் என்னதான் இந்த மீனராசிக்காரர்கள் இத்தனை வேண்டுதல்ல வேண்டினாலும் உண்மையாவே அவருடைய வாழ்க்கையில மாற்றம் ஏற்பட்டுருச்சா நிலையான விஷயங்கள் என்பது மாறிட்டான்னு இல்லவே இல்லைங்க இவர்கள் பொறுமையை கையாண்டாங்க நிறைய விதமான விஷயங்களை பொறுத்து பொறுத்து பார்த்தாங்க ஆனாலும் எந்த ஒரு விதத்திலையும் மாற்றங்கள் என்பது ஏற்படவே இல்லை இனி வரக்கூடிய காலங்கள்னு இருக்கு பாத்தீங்களா அது இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில சொர்க்க காலங்களாக மாறப்போகுதுங்க இதனால் வரைக்குமே இப்படிப்பட்ட வாழ்க்கை என்பது அமைஞ்சிருந்தது கிடையாது இந்த மீனராசிக்காரர்களுக்கு ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் அந்த சொர்க்கத்தாழையை இவர்களுக்கு நிச்சயப்பட்டது போல அனைத்து விதமான விஷயங்களிலும் முழுமையான மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்த போகிறார்கள் இந்த மீனராசிக்காரர்கள் இனியும் இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில துன்பங்கள் கஷ்டங்கள்னு எதுவும் இருக்க போறது கிடையாது முழுக்க முழுக்க மீனராசினுடைய வாழ்க்கையில ஏற்பட்ட எல்லா விதமான பிரச்சனைகளையுமே தீர்த்து நன்மைகள் என்பது நடக்கும் இனி வரக்கூடிய காலங்களில் இந்த மீனராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்துக்காகவும் கவலைப்பட போறதும் கிடையாது பயப்பட போறதும் கிடையாது மனசை போட்டு குழப்பிக்கிட்டு யோசிச்சுட்டு மனசை உடச்சுக்கு போறதும் கிடையாது எல்லா விதமான துன்பங்களையுமே உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்கி சந்தோஷம் நிறைந்த ஒரு வாழ்க்கை என்பது அமைய போகுது இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில சரி வருகின்ற காலங்களில் இந்த மீனராசினுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக அமையும் என்ன நடக்க போகுதுன்னு பார்ப்போம் முக்கியமாக இந்த மீராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம்னு இருக்குதுங்க இந்த ஒரு பரிகாரத்தை நீங்க செய்வது மூலியமா ஒரே ஒரு பரிகாரம் ரொம்ப எளிமையான ஒரு விஷயம் தான் இதை செய்வது மூலியமா நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகளையும் செல்வத்தையும் இவருடைய வாழ்க்கையில இவர்கள் கைப்பற்றுவார்கள் முக்கியமா இது மீனராசிக்காரர்களுக்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு பரிகாரம் கூட வச்சுக்கலாங்க நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கை இதுவே மிகப்பெரிய பலனை கொடுக்கக்கூடிய ஒன்றாக அமையும் மீன ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில தொடக்க நாட்கள் இருக்குது பாத்தீங்களா இந்த தொடங்கக்கூடிய நாட்களிலேயே இவர்களுடைய வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் என்பது ஏற்பட போகுது இப்போ வரைக்குமே இந்த மீனராசிக்காரர்கள் நிறைய நபர்களை நம்பியிருக்காங்க முக்கியமா ஒவ்வொருத்தர் மேலையும் அதிகப்படியான அன்பையும் பாசத்தையும் வச்சிருக்காங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல அவர்கள் மேல் வைத்திருக்கக்கூடிய அன்பின் மூலியமா வாழ்க்கையில நிறைய சந்தோஷப்படுவாங்க இந்த மீனராசிக்காரர்கள் மீனராசினுடைய மனசுல இருக்கக்கூடிய சிறு சிறு துன்பங்களையுமே இனி வரக்கூடிய காலங்கள்ல தீர்த்துப்பாங்க முக்கியமா மனசுல எப்போதுமே ஏதாவது ஒரு விஷயத்தை யோசிச்சு ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க இனி அப்படிப்பட்ட விஷயங்கள்ல இருந்து முழுவதுமான அவர்களுக்கான விடை கலை என்பது கிடைக்கும் அதாவது இவரை நாள் வரைக்குமே இவர்களுக்கான அந்த விடை என்பது கிடைக்கல அந்த ஒரு விஷயத்தை யோசிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய தான் ஏற்பட்டுச்சு ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் இருந்து முழுவதுமான விடை என்பது இவர்களுக்கு கிடைக்கும் இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மீனராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் நினைச்சு அதிகமா புண்பட்டுக்கவோ இல்லை கவலைப்பட்டுக்கோ வேண்டிய அவசியம் என்பது இருக்கவே இருக்காது அதனால இந்த மீனராசிக்காரர்கள் இது போன்ற விஷயங்களை வச்சு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க இந்த மீனராசிக்காரர்களுடைய பயணங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா வெளியூர் பயணங்கள் மற்ற விஷயங்களையும் பயணிக்கும் போது நிறைய துன்பங்கள் இடையூறுகள் என்பது ஏற்பட்டிருக்கு முக்கியமா இந்த மீனராசிக்காரர்கள் யார அதிகமா நம்புறாங்களோ அவர்கள் தாங்க இவர்களுக்கு பின் இருந்து இவர்களுடைய முதுகலை குத்தி இவர்களை வச்சு அவங்களுக்கு தேவையான விஷயங்களை அடைஞ்சுக்கிறாங்க இப்ப வரைக்குமே மீனராசியுடைய வாழ்க்கையில நிறைய நபர்கள் ஒன்னு ரெண்டு பேர் இல்லங்க எக்கச்சக்கமான நபர்கள் பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு பின் இருந்து அவர்களுடைய தேவைகளுக்காக இவர்களை பயன்படுத்திக்கிட்டது நிதானமா இப்போ வரைக்கும் நடந்த ஒரு விஷயம் ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் அப்படிப்பட்ட ஒரு விஷயம் என்பது நடக்க போறது கிடையாது முழுமையான மாற்றங்கள் என்பது இருக்குமா இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில் மீனராசினுடைய வாழ்க்கையில ஒரு சில துன்பங்கள் தொல்லைகளும் அதிகமா இருந்துச்சு அது முழுவதுமாக தீரும் முக்கியமா இந்த மீனராசிக்காரர்களுக்கு மிருகங்கங்கள் மேல அதாவது விலங்கு மேலே ரொம்ப பாசம் என்பது அதிகம் அவர்கள் மேல அதிகப்படியான இயக்கம் என்பது இருக்கும் அவர்களுடன் சேர்ந்து இருக்கணும்ன்ற ஆசை என்பது இருக்கும் அப்படிப்பட்ட நபர்கள் தான் இந்த மீனராசிக்காரர்கள் இப்படி இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு மனிதர்களையும் அதை விட அதிகமா பிடிக்குங்க தனக்கு பிடிச்சவங்களுக்காக தான் என்னென்ன விஷயங்கள்னாலும் செய்யலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் என்பது இவருடைய மனசுல ரொம்ப அதிகமா இருக்கும் மற்றவங்க யாரும் எல்லாம் இந்த அளவுக்கு அதிகமா செய்ய மாட்டாங்க ஆனா இந்த மீனராசிக்காரர்கள் மட்டுமே தனக்கு பிடிச்சவங்களுக்காக தன் குடும்பத்தார்களுக்காக எல்லாத்தையுமே இழந்து அவர்களுக்கு என்ன வேணுமோ செஞ்சு கொடுப்பாங்க எனக்கு இந்த ஒரு விஷயம் இல்லாம போது இல்லை கிடைக்காம போகுதுன்னா கூட பரவாயில்ல ஆனா எனக்கு பிடிச்சவங்களுக்கு அந்த ஒரு விஷயம் கிடைக்கணும் அவங்களுக்கானதாக மாறணும்ன்றது மிகப்பெரிய ஒரு அபிப்பிராயமாக இருக்கும் இந்த மீனராசிக்காரர்களுக்கு இந்த மீனராசியுடைய வாழ்க்கையில நிறைய குடும்ப சந்தைகள் என்பது ஏற்பட்டிருக்குங்க சின்ன வயசுல இருந்தே குடும்பத்தார்கள் அதாவது பெற்றவங்களாக இருக்கட்டும் இல்லைன்னா தன் கூட இருக்கக்கூடிய அண்ணன் சகோதரர் இது போன்ற நபர்களாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் இந்த மீனராசிக்காரர்கள் மேல ரொம்ப அதிகப்படியான அன்பையும் பாசத்தையும் காமிச்சதே கிடையாது முக்கியமா இவர்களுடைய உடல்நல எவ்வளவுதான் பாதிக்கப்பட்டாலும் அப்படியா சரி இந்த அப்படின்னு விட்டுட்டு போய்கிட்டே இருப்பாங்க மற்றபடி இவர்கள் மேல எந்த ஒரு பரிதாபத்தையும் இல்லை மற்ற விஷயங்களுக்காக இவங்களுக்காக ஏதாச்சும் ஒன்று செஞ்சு இவங்கள சரி பண்ணணும்ன்ற எண்ணம் இருக்காது முக்கியமா இவர்களுடைய வளர்ச்சி அதாவது வளர்ந்து வந்ததுக்கு அப்புறமா செல்வம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பெரும் துன்பத்துக்குள்ள போவாங்க ஏன்னா குடும்பத்தார்கள் எல்லோருமே சேர்ந்து இவர்களுடைய ஏமாளியாக்கி இருக்கக்கூடிய விஷயங்களை மத்தவங்க பறிச்சு அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய நிலைமைங்கிறது ஏற்பட்டு இருக்கு இனி வரக்கூடிய காலங்களிலும் அப்படிப்பட்ட நிலைமைங்கிறது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குதுங்க இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில இந்த மீனராசிக்காரர்கள் அதனால முடிஞ்ச அளவுக்கு யாராக இருந்தாலும் சரிங்க யார்கிட்ட பேசினாலும் சரிங்க எதற்காகனாலும் சரிங்க ஒரு விஷயத்த ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசிச்சுட்டு அவங்க செய்வது சரியா தவறான்னு யோசிச்சுட்டு எதுக்கு எடுத்தாலும் பொறுமை கையாளுத்துட்டு இருந்தீங்கன்னா அப்படின்னா இந்த மீனராசினுடைய வரி வாழ்க்கையில் வருகின்ற சிறு சிறு துன்பங்களுமே முழுவதுமாக நீங்கி மகிழ்ச்சிகளும் சந்தோஷங்களும் நிறைஞ்சிருக்கும் எவ்வளவுதான் இவர்கள் பொறுமையை கையாழ்த்தாலும் சரிங்க ஒரு சில காரணங்களால இவர்கள் மாறி வாழ்க்கையில பெரும் துன்பத்தை பார்க்க வேண்டிய நிலைமைங்கிறது இருந்துச்சு ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் அப்படிப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடாது தேவையில்லாத விஷயங்கள்ல பிரச்சனைகளை கூடாதுன்னு நினைச்சிங்க அப்படின்னா இந்த மீனராசிக்காரர்கள் முடிஞ்சளவுக்கு எல்லா இடத்துலையும் உங்களுடைய பொறுமையை நீங்கள் கையாளுத்துக் கொள்வது நல்லதுங்க இவங்க என்னதான் மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயத்தை அப்படியே நம்பினாலும் மற்றவங்களுக்காக எதுவேனாலும் செய்ய நினைச்சாலும் மற்றவர்கள் இவர்கள் செய்யக்கூடிய விஷயங்களுக்காக எந்த ஒரு விஷயத்தையும் பெரிய செய்ய மாட்டாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் எல்லாமே உங்களுக்கு அப்படி நடக்கணும்ன்ற போது நீங்க தாங்க அதுக்கான தேவைகளை நீத்தி செஞ்சுக்கணும் முக்கியமா நிறைய நபர்கள் ஐயா எல்லாமே நல்லதாக நடக்குதுன்னு சொல்றீங்க ஆனா நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் எதற்காக எங்களுடைய வாழ்க்கையில் நடக்க முடியும் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரிங்க எல்லாத்துக்குமான ஒரு முயற்சின்றது நீங்க தொடங்கும் முழு நான் வீட்டில் படுத்துட்டே இருப்பேன் எல்லாமே எனக்கு மாறினோம்னா யாருக்கு தாங்க மாறும் நீங்க அதற்கான ஒரு சில முயற்சிகள் எடுப்பது மூலயமா உங்களுடைய வாழ்க்கையில அதற்கான மாற்றங்கள் என்பது ஏற்படும் உங்களிடம் முயற்சிகள் இல்லை சும்மா வீட்டிலே தாங்க இருப்பேன் நான் எனக்கு எல்லாமே மாறணும்னு நினைச்சீங்கன்னா நிச்சயம் உங்களுடைய வாழ்நாள் முழுக்க நீங்க இப்படி இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு மாற்றங்களும் இருக்காது முயற்சி எடுங்க தைரியமா இருங்க கவலைப்படாம இருந்தாலே போதும் இந்த மீனாட்சினுடைய வாழ்க்கையில் வருகின்ற எவ்வளோ பெரிய துன்பங்களாக இருந்தாலும் சரிங்க வாழ்க்கையில் நீங்கள் நல்லது நடக்கும் முக்கியமாக இது நாள் வரைக்குமே நடக்காமல் போன திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இல்லை வீட்டில் ஏற்படக்கூடிய சில சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கான தீர்வுகளில் உங்களுக்கான சாதகமான சில விஷயங்கள் நடக்கும் உங்களுக்கு சாதகமான விஷயங்கள் நடக்க போகுது ஆனால் நீங்கள் முயற்சி செய்வது மூலியமாவே உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே உங்களுக்காக மாறும் அதனால நீங்கள் எல்லா விஷயத்த யோசித்தாலும் சரி ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சுட்டு எதனாலும் செய்யுங்க கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய பலனை பார்க்க முடியும் நம்பிக்கையோடு இருங்கள் கண்டிப்பா நல்லது நடக்கும் சரி நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் ஒரு பரிகாரம் செய்யுங்க அப்படின்னு அது என்ன பரிகாரம் எப்படி செய்யணும்ன்ற யோசனைகள் உங்களுக்கு வந்துருதா அதை நான் சொல்றேன் நான் சொல்லக்கூடிய விதத்துல நீங்க இதை சரியா செஞ்சு முடிச்சாலே போதும் இதுவே உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படி என்ன ஒரு பரிகாரம் என்று நினைக்கிறீங்களா அது வேற ஒண்ணு இல்லைங்க ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரம் தான் வருகின்ற ஜனவரி பதிமூணாம் தேதி பாத்தீங்கன்னா பௌர்ணமி நாள் இருக்குது அந்த பௌர்ணமி நாளுக்கு உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு சென்று நீங்கள் அங்கிருக்கக்கூடிய உங்களுடைய குலதெய்வத்தை நீங்க வேண்டி வர வேண்டும் கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை நீங்க செய்வது மூலியமா மிகப்பெரிய அளவிலான நன்மைகளையும் மாற்றங்களையும் நீங்கள் பார்க்க முடியும் இதனால் வரைக்குமே நீங்க நினைக்க முடியாத அளவுக்கு இது நன்மைகள் ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கும் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வேண்டி மட்டும் பாருங்க இதுவே உங்களுடைய வாழ்க்கையவே மிகப்பெரிய அளவில் புரட்டி போட்டு நன்மைகள் ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கும் முழுமையான மனசுடன் நம்பிக்கோன்னு போயிட்டு வாங்க கண்டிப்பா நல்லது நடக்கும் எந்த அளவுக்கு நம்பிக்கோள் இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்கள் என்பது நடக்க ஆரம்பிக்கும் நம்பி கோடு காத்திரங்கள் நல்லதே நடக்கட்டும் நம்பிக்கை தான் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் உழைப்ப வேண்டது அப்படின்றது ரொம்ப நல்ல விஷயம் தான் அதனால கௌரவியினால போய் வேண்டிட்டு வாங்க பிடித்திருக்கிற ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும் நம்பி கோடை செய்தார்கள் நல்லதே நடக்கட்டும் நன்றி வணக்கம்